இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ஐபிஎல் ஃபீவர் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஐபிஎல் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராதவர்கள் எப்பொழுதுமே ரிட்டையர் ஆனவர்களை எடுத்து வச்சு கப்படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே ஒரு செட்டப்பில் போவாங்க. நம்ம இந்த ஏலம் நடக்கும்போதே, ஐபிஎல் ஏலம் நடக்கும்போதே இப்படி ஒரு சொதப்பலான டீம் எடுத்து வச்சிருக்கு. அதாவது வந்து ட்ரீம் லெவலில் கூட எடுக்காத தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் எந்த காலத்தில் விளாண்டாங்கன்னு தெரியல, அவங்கள எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு மிடில் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டர், அதாவது டோனி யார் வந்து அந்த டீமுக்கு பலமாக இருந்தாலும் அவரே சுமையாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான யங் கேப்டன் ருத்ராஜ் கைவாட்டை எடுத்தாச்சு. அதை தாண்டி ஒரு ஹிட்டர் அப்படின்னு சொல்லிட்டா ஐபிஎல்ல யார் இருக்கா? இவ்வளோ பேர் ஏலத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. ஏலத்தில் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு இப்போ வந்து மும்பை டீம்னா அங்கேன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் அஸ்வினி குமார் அப்படின்னு ஒரு பையன் வந்து அடிச்சு தூள் கிளப்பிட்டு இருக்கான். கொல்கட்டா டீமில் ஒரு சின்ன பையன், மும்பை டீமில் ரெண்டு இளைஞர்கள் அற்புதமாக வந்திருக்காங்க. அங்கிட்டு நிரி ரித்தீஷ் ரித்திரஸ் ரித்தீஷ் ராணா ரொம்ப அருமையாக அன்னைக்கு கொல்கட்டா கடையில் அது வந்து சென்னை வந்து ஒரு நாலு கோடி வரலும் ஏலத்துக்கு போச்சு. திடீர்னு நாங்கள் வந்து திருப்பி எங்களுடைய இளைஞரை கொண்டு வருவோம் அப்படின்னா அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிற எஸ்வி அஸ்வினை பத்து கோடி ரூபாய்க்கு கொடுத்து எடுத்தாங்க. அதாவது முதியவர்களாக எடுத்து வச்சு நாங்கள் ஜெயிச்சிருவோங்கிறது எல்லா காலத்துக்கும் உங்களுக்கு ஒத்து வராது. இளைஞர்களை கொஞ்சம் நாச்சும் நம்ப வேண்டும். இப்பொழுது ஏலத்தில் கோட்டையை விட்டு விட்டு இப்போ யாரை முன்னாடி இருக்கிறது, யாரை பின்னாடி இருக்கிறது? எப்பொழுதுமே அற்புதமான ஒரு ஓப்பனர்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா கான்வேயும் ருத்ராஜ். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா விட்டுட்டு திருப்பாதியை கொண்டாந்து ஓப்பன் இறக்கி விட்டு அது எந்த காலத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாத ஒரு விஷயம். நினச்சிட்டேன் அவுட் ஆஃப் ஃபார்மில் போனது எப்போயும் ஒரு வாட்டி ஒர்க் அவுட் ஆகும். ஐம்பது ராய்டு எடுத்து ஜெயிக்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாருமே ஐம்பது ராய்டு ஆகிட முடியாது. ஆகவே சொதப்பலான டீம்ஸாக வந்து ஒரு ஏலத்திலேயே கோட்டை விட்டுட்டு நாங்கள் வந்து நல்லா வரட்டும் வரட்டும் வரட்டும்னு ஏலத்தில் என்னமோ சொல்லுவாங்களே, மூணு பேர் வந்து இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வந்து பஞ்ச நல்ல பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் விட்டுட்டு பல்லு போன சொல்லு போன அவுட் ஆஃப் ஃபார்ம் போன ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா அவுட் ஆஃப் ஃபார்மில் வந்து அஸ்வினை போன்றவர்களை எடுத்து வச்சுட்டு இன்னும் நாற்பத்தி மூணு வயசில் டோனியை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இந்த டீமை கட்டமைச்சுக்கிட்டு ஓல்டு is gold அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இன்றைக்கி வந்து எல்லாருமே கொந்தளிக்கின்றார்கள். இது ஒரு ஸ்கீம், அது ஒரு ஸ்கேமாட்டம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சிஎஸ்கே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியது. சில சமயங்களில் ஓல்டு is கோல்டாக வந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி இவங்க டீம் செலெக்ஷன் பண்ணது வந்து கப்படிக்கிறதுக்கு கிட்ட ஃபைனலுக்கு போகிறது கிட்ட இன்னும் இருக்கிற டீம்லலாம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலு மேட்ச் ஆச்சும் ஜெயிக்குமா என்பதே சிஎஸ்கேக்கு பெரியதாக இருக்குது. சிஎஸ்கே வந்து தன்னுடைய பிளேயிங் லெவனை மாற்றி கரெக்டான யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்து சரியான சூழ்நிலையில் வரவில்லை என்றால் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கப்பு மட்டுமல்ல, கடந்த ஐபிஎல் வரலாற்றிலேயே மிகப்பெரும் தோல்வி. ஏற்கனவே பதினேழு வருடம் ஆர்சிபிக்கும் வந்து வந்து பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை பதினேழு வருடம் கழித்து சிஎஸ்கே சொந்த மண்ணில் வந்து சரித்திரம் படுத்தி விட்டு சென்று விட்டது ஆர்சிபி. கோலி அங்கே இருப்பதனால் இந்த வாட்டி நினச்சி கப் அடிக்கட்டும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். இருந்தாலும் சிஎஸ்கே அட்லீஸ்ட் இன்னும் ஒரு நாலஞ்சு மேட்ச் நினைஞ்சு கௌரவமான கௌரவமான தோல்வியோடு வெளியேற வேண்டால் பிளேயிங் லெவனை மாற்ற வேண்டும், சரியான திட்டமிடுதல் வேண்டும். இன்னமும் வந்து அழுந்த பழசு அப்படிங்கிற மாதிரி உட்காந்துட்டு ஃப்ளெமிங்கோட கனவை நினச்சிட்டு இருந்தால் சிஎஸ்கே வந்து மிகப்பெரிய அவமானத்தை சந்திக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, இனிமேலாவது சிஎஸ்கே உலகத்திலே இன்ஸ்டாவில் வந்து இப்போ அதிக ஃபாலோவர்ஸ் இருக்கிறது வந்து சிஎஸ்கே, அதுக்கு இப்போ குறைஞ்சி போச்சு. இப்போ அதிகமாக இருக்கிறது வந்து ஆர்சிபிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் பல பேரோட ரசிகர்களோட வேலை பாய்த்தாமல் டீமை கரெக்டாக மாற்றி சிஎஸ்கே கரெக்டான ரூட்டில் பயணித்தா சிஎஸ்கேக்கு எப்பொழுதுமே ரசிகர்கள் பெறுவார்கள் என்று சொல்லிட்டு விரைவில் அவங்களுடைய பிளேயிங் லெவனையும் நல்ல ஒரு பிளேயிங் லெவனை கண்டுபிடிச்சி யங்ஸ்டர்ஸ் நிறைய அனு அனுபவிச்சு கம்போச்சு நிறைய பிளேயர்ஸ் யங்ஸ்டர்ஸ் காத்திருக்காங்க. அவங்கள மாதிரிலாம் டீமுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று அந்த நிர்வாகத்தை கேட்டுக்கொண்டு ரசிகர்களுக்கு திருப்தி அளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு முடிந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வனுடன் வாழிய நலம்.